ஆவியானவர் டைரக்டா பிதாவோடு பேசுகிறதுனால ஆவியானவர் பேசுகிறது ஆண்டவருக்கு தெளிவாக விளங்கும். அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. அர்த்தம் இல்லாமல் உளரவில்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அது ஒரு லாங்குவேஜ், அது ஒரு மொழி. நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டா சொல்லி தருவார். அது வெளியே சொல்லக்கூடாது, அது ரகசியம். நீங்க ரகசியம் காக்கிறதா இருந்தா கர்த்தர் உங்களுக்கு பேசுவார். உலகம் முழுவதையும் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த போகிற ஒரு எழுப்புதல் அக்கினி இந்தியாவிலே போடப்படுகிற காலம் வந்துவிட்டது. ஒரு பக்கம் எழுப்புதல் நடக்கும் பொழுது இன்னொரு பக்கம் உபத்திரவத்தை சந்தித்து தான் ஆக வேண்டும். அதற்கு மத்தியிலே எனக்காக நெருக்க ஆயத்தமா? அந்த எழுப்புதல் அக்கினி அந்த அளவிற்கு மாற்றத்தை கொண்டு வந்தது. தமிழ்நாட்டில் இந்த மாற்றம் வரப்போகிறது, இந்தியாவில் இந்த மாற்றம் வரப்போகிறது.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் எழுப்புதல் அக்கினி என்ற நிகழ்ச்சிக்கு அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். எழுப்புதல் திட்டத்தை நிறைவேற்றி வரும் நாம் ஆவிக்குரிய வாழ்வில் உன்னத அனுபவத்திற்கு செல்ல வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட நாம் நாம் பேசும் அந்நிய பாஷையில் அர்த்தமுள்ளது என்பதை கண்டறிந்து ஆவியில் பலப்பட வேண்டும். நாம் அந்நிய பாஷை பேசிக்கொண்டிருக்கும் போது மற்றவர்கள் என்ன மனநிலையோடு அந்நிய பாஷை பேசுகிறார்கள் என்பதை ஆவியானவர் நமக்கு நாம் பேசும் அந்நிய பாஷையின் மூலம் அதன் அர்த்தத்தை வெளிப்படுத்துவார். இப்படி அந்நிய பாஷை பேசும்போது நமக்கு விரோதமாய் ஆவிக்குரிய மண்டலத்தில் இருக்கும் தடைகளை கண்டறிந்து சத்துருவை ஜெயிக்க முடியும். அர்த்தமுள்ள அந்நிய பாஷை பேச பிரயாசப்படுவோம், ஆண்டவருக்காக பிரகாசிப்போம். எப்பொழுதும் சகோதரர் மோகன் சி Lazarus அவர்கள் தேவ செய்தியை பகிர்ந்து கொண்டு உங்கள் ஆசீர்வாதங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
அப்போஸ்தலர் நடபடிகள் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டு மூன்று நான்கு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடிதியா ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினியின் மயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள்.
நூத்தி இருபது பேர் மேலறையில ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. பரிசுத்தாவியானவருடைய நிறைவை பெற்றுக்கொள்வதற்கு, இயேசு வாக்கு கொடுத்ததை பெற்றுக்கொள்ள மேலறையிலே காத்திருக்கிறாங்க. அப்போ பரிசுத்தாவியானுடைய வல்லமை இறங்கி வருகிறது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்தாவியினால் நிரப்பப்பட்டு, நல்ல வசனத்தை கவனிக்க. நூத்தி இருபது பேரும் பரிசுத்தாவினால் நிரப்பப்படுகிறார்கள். அவங்களுக்குள்ள ஒரு வல்லமை வந்து இறங்குகிறது, பரிசுத்தாவியானுடைய வல்லமை. அக்கினிமயமான நாவுகள் போல அப்படியே தலை மேல வந்து அமருகிறது. நெருப்பு ஒரு நாவை போல, அக்கினி நாவை போல தலையில அமருகிறது. அப்ப அவங்க எல்லாரும் பரிசுத்தாவினால் நிரப்பப்படுகிறாங்க. அவங்க ஏதோ ஒரு வல்லமையினால் நிரப்பப்படுவதை உணர்கிறார்கள். அப்படி நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷையிலே பேசத் தொடங்கினார்கள். அவங்க வேறு பாஷையில பேசுகிறாங்க. பல நாட்டு மக்கள் வந்திருக்கிறாங்க. பல தேசத்தின் மக்கள், பல மொழி பேசக்கூடிய மக்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க லாங்குவேஜில் இவங்க பேசுகிறாங்க. ஆண்டவரை துதிக்கிறாங்க, ஆண்டவரை புகழ்ந்து பேசுகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இவங்க படிப்பறிவு இல்லாதவங்க, எங்க கிராமத்துலேருந்து வந்தவங்க, இவ்வளவு அழகாக பல மொழிகளை பேசுகிறாங்களே, இது எப்படி நீ ஆச்சரியமாக பார்க்குறாங்க. பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு அவர்கள் பல பாஷைகளை பேசினார்கள். நம்மை உண்டாக்கின ஆண்டவருடைய விருப்பம், நாம் எல்லாரும் ஆவியினால் நிரப்பப்பட்டு அந்நிய பாஷையிலே பேச வேண்டும். இதான் தேவனுடைய விருப்பம். அதைத்தான் பவுல் எழுதுகிறார். அப்போ ஆண்டவர் நம்மை குறித்து வைத்திருக்கிற விருப்பம் என்ன? என் பிள்ளைகளே, நீங்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு என்னுடைய பிள்ளைகள் என்ற அனுபவத்தை பெற்றிருக்கிறீங்க. அடுத்து நீங்க பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு அந்நிய பாஷைகளை பேச வேண்டும். எல்லாருமே அந்நிய பாஷைகளை பேச வேண்டும் என்று விரும்புகிறேன். இது ஆண்டவருடைய விருப்பம். இங்கே வந்திருக்கிற எல்லாரையும் குறித்து ஆண்டவருடைய விருப்பம். அப்போ முதல்ல நான் ஆவினாலே நிரப்பப்பட்டு அந்நிய பாஷையில் பேசுவதை ஆண்டவர் விரும்புகிறார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவர் ஒரு விருப்பத்தை தெரியப்படுத்தினால் அதில் ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது, அதற்குள்ளே ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது. அப்போ முதலாவது அந்நிய பாஷையில் பேசுகிறவன் மனுஷரோட பேசலை, அவன் தேவனோடு பேசுகிறான், ரகசியம் பேசுகிறான். அப்படி பேசுறதுனால என்னங்க பிரயோஜனம் அப்படின்னு கேட்குறீங்களா? நாலாவது வசனம் வாசிங்க.
அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான்.
அல்லேலூயா. அந்நிய பாஷையில பேசுனா என்னங்க பிரயோஜனம்? பக்தி விருத்தி உண்டாகும்.
அந்நிய பாஷையில பேச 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 பக்தி விருத்தி அடையும். ஆண்டவர் மேல் அன்பு விருத்தி அடையும், விசுவாசம் விருத்தி அடையும், ஆண்டவரோட ஐக்கியம் விருத்தி அடையும், ஆண்டவர் மேல் உள்ள பக்தியும் நமக்குள்ளே விருத்தி அடையும், பரிசுத்தம் விருத்தி அடையும். ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில பேச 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 ஆண்டவரோடு உள்ள ஐக்கியம் அதிகமாகும். நீங்கள் பக்தி விருத்தி ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் பக்தி விருத்தி ஆக மாட்டேங்குது? ரட்சிக்கப்பட்டேன் தான், பைபிளுக்கு சர்ச்சுக்கு போகிறது தான், பைபிளை தூக்கிட்டு போகிறது தான், காணிக்கை கொடுக்கறது தான். ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் டப்புன்னு சோர்ந்து போயிடுறோம், விழுந்து போயிடுறோம். ஏன்? பக்தி விருத்தி இல்லை, என்ன அபிஷேகம் இல்லை. ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில பேசுகிற அனுபவத்தில் வந்துட்டா பக்தி விருத்தி உண்டாகும். அப்ப நீங்க ஆண்டவர் மேல் உள்ள பக்தியில, விசுவாசத்துல, பரிசுத்தத்துல விருத்தி அடையணுமானா ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில ஜெபிக்கணும். அதான் வசனம் சொல்லு. இப்ப சொல்லுங்க, அந்நிய பாஷை வேணுமா வேண்டாமா? அது இல்லாம இருக்கிறது எவ்வளவு பெரிய இழப்பு. அந்நிய பாஷை என்ற அனுபவத்தை பெறாது என்பது பெரிய இழப்பு. இன்னைக்காவது அதை வாஞ்சிங்க. அதான் வசனம் சொல்லுங்க. சரி, அந்நிய பாஷையில பேசுனா நமக்கு தான் அர்த்தம் புரியாதுன்றீங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு வசனம் வாசிங்க. ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
அந்தபடி அந்நிய பாஷையில் பேசுகிறவன் அதன் அர்த்தத்தையும் சொல்லத்தக்கதாக விண்ணப்பம் பண்ண கடவன்.
அந்நிய பாஷையில் பேசுகிறவன் அதன் அர்த்தத்தையும் சொல்லத்தக்கதாக விண்ணப்பம் பண்ண கடவன். அல்லேலூயா. அப்ப நீங்க பேசுற அந்நிய பாஷைக்கு அர்த்தம் இருக்குது, அது ஆண்டவருக்கு புரியும். ஆவியானவர் டைரக்டா பிதாவோடு பேசுகிறதுனால ஆவியானவர் பேசுகிறது ஆண்டவருக்கு தெளிவாக விளங்கும். அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது, அர்த்தம் இல்லாமல் உளரவில்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அது ஒரு லாங்குவேஜ், அது ஒரு மொழி. தேவதூதர்கள் பேசுகிற லாங்குவேஜ் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? பைபிள் இருக்குல்ல, ஒன்று கொரிந்தியர் பதிமூணு அதிகாரத்தில் போனால் மனுஷர் பாஷைகளை பேசினாலும் தூதர் பாஷைகளை பேசினாலும் தூதர்கள் பேசிக்கொள்ளுகிற ஒரு மொழி இருக்கிறது, லாங்குவேஜ். அது நமக்கு புரியாது, தூதர்களுக்கு புரியும். சில சமயம் நீங்கள் அப்படி கேட்டீங்க, நல்ல ஸ்பிரிச்சுவலாக வளர்ந்துட்டா உங்களுக்கு தெரியும். நான் பார்த்துருக்கிறேன், சில சமயம் ரூமுக்குள்ளே ஜெபிக்கும் போது ஆட்கள் பேசுகிற சத்தம் கேட்கும், அப்படியே கச்சாமச்சா கச்சாமச்சான்னு பேசுகிற மாதிரி. என்னடா அது, நம்ம மட்டும்தானே இருக்கிறோம், என்ன கச்சாமச்சா நிறைய பேசுகிற மாதிரி தெரியுதுன்னு கண்ணை திறந்து பார்த்தா ஒன்றும் தெரியாது.
ஆண்டவர், இது என்னது? நிறைய ஆட்கள் நடக்கிற மாதிரி இருக்குது, ரெக்கைகள் அடிக்கிற மாதிரி சத்தம் வருது, கச்சாமச்சான்னு பேசுகிற சத்தம் கேட்க, இது என்னது எனக்கு காண்பியும்னு ஜெபிச்சா ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டா நிறைய தேவதூதர்கள் சுற்றி நிற்பாங்க. அவங்க கச்சாமச்சான்னு பேசுவாங்க, நமக்கு புரியாது. அந்த லாங்குவேஜ் தூதர்களுடைய பாஷை. பவுல் அதை எழுதுகிறார். அவங்க தூதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுவதற்கு ஒரு பாஷை இருக்கிறது, அவங்களுக்கு தான் புரியும். அது தூதர் பாஷை என்று பவுல் குறிப்பிடுகிறார். பரலோகத்தில் பேசக்கூடிய பாஷை, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்ளுவது. எவ்வளோ காரியம் இருக்கு பார்த்தீங்களா பைபிளுக்குள்ள. பொக்கிஷங்க. சும்மா அரைகுறையா வாசித்து நல்லா நல்லா ஆராய்ந்து பாருங்க வசனத்தை, நிதானமா வாசித்து தியானிங்க. அவ்வளவு ஆசீர்வாதம் நிறைந்து கிடக்கிறது. அந்நிய பாஷைக்குள்ளே இவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இருக்குது பாருங்க. அப்ப அந்நிய பாஷையில பேசுவதற்கு அர்த்தம் இருக்கிறது. நல்லா கவனிங்க. எனக்கு ரொம்ப நாள் தெரியாது. எழுபத்தி நாலாவது வருஷம் நான் பிளஸோக்கு போயிருக்கும்போது தஞ்சாவூரில் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு அந்நிய பாஷையில் பேசுகிற அனுபவத்தை பெற்றேன். அதன் பிறகு காலையில் ஜெபிக்கும் போதெல்லாம் ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில் ஜெபிக்கிறது வழக்கம். அந்நிய பாஷையில் பேசுவேன், ஜெபம் பண்ணுவேன். அந்நிய பாஷையில் அப்படி ஜெப நேரத்தில் அந்த ஆவியானவர் நிரப்பும் பொழுது பாஷை வரும். அப்படியே பல வருஷம் பைபிள் காலேஜில் சேர்ந்து எல்லாம் முடிஞ்சது. கிட்டத்தட்ட ஐந்து ஆறு வருஷம் கடந்து விட்டது. ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைச்சி ஊழிய பைபிள் காலேஜில் முடித்து நாலு மாடிக்கு வந்துட்டேன் ஊழியத்துக்கு எழுபத்தி எட்டில். அப்போ ஆவில நிரம்பி அந்நிய பாஷை பேசி இத்தனை வருஷம் ஆகிவிட்டார். எந்த பைபிள் காலேஜிலையும் சொல்லிக் கொடுக்கல, எந்த ஊழியத்திலையும் நான் பார்க்கல. நீ பேசுகிற அந்நிய பாஷைக்கு அர்த்தம் இருக்குது தம்பி, நீ அர்த்தத்தை விளங்கி கொள்ளும்படி ஜெபம் பண்ணுன்னு யாருமே சொல்லலை. ஆனால் இங்கே வந்து ஊழிய ஆரம்பித்த பிறகு ஒரு ஊழியக்காரருடைய புஸ்தகத்தை நான் வாசித்தேன். அந்த புஸ்தகத்தில் வெளிநாட்டில் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஊழியக்காரர் அவர் வந்து எழுதியிருக்கிறார், it is a prayer language. அந்நிய பாஷைக்கு அவர் சொல்லுகிறார் ஜெப பாஷை, அது ஒரு ப்ரேயர் லாங்குவேஜ், ஆண்டவரோட ரகசியம் பேசுகிற பாஷை. நீ அதில் அவர் சொல்லுகிறார், நீ பேசுகிற அந்நிய பாஷைக்கு அர்த்தம் இருக்குது, அர்த்தம் இருக்கிறதுனால தான் தேவன் அதை விளங்கி கொள்ளுகிறார். அப்போ ஆண்டவருக்கு அது விளங்கும்னா பேசுகிற நீ விளங்கி கொள்ள முடியும். அல்லேலூயா. பேசுகிற நீ அர்த்தத்தை விளங்கி கொள்ள முடியும். எப்படிங்க? அதான் வசனம் சொல்லுகிறது, அந்நிய பாஷையில் பேசுகிறவன் அதன் அர்த்தத்தையும் சொல்லத்தக்கதாக விண்ணப்பம் பண்ண கடவன்.
அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அதை சொல்லத்தக்கதாக விண்ணப்பம் பண்ண கடவன். ஐந்தாவது வசனம் வாசிங்க.
நீங்கள் எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசும்படி விரும்புகிறேன். ஆகிலும் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாகும்படி அர்த்தத்தையும் சொல்லாவிட்டால் தீர்க்கதரிசனம் சொல்லுகிறவன் அவனிலும் மேன்மை உள்ளவன். ஆதலால் தீர்க்கதரிசனம் சொல்கிறவர்களாக வேண்டுமென்று அதிகமாக விரும்புகிறேன்.
ரெண்டு காரியத்தை சொல்ல, ஒன்று அந்நிய பாஷையில பேசுவது, இன்னொன்று தீர்க்க தரிசனம் உரைப்பது. அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் உரைப்பதும் இருக்கிறது, அந்நிய பாஷை பேசாமலே தீர்க்க தரிசனம் உரைப்பதும் இருக்கிறது. அந்த ஆவி, தீர்க்க தரிசன ஆவி இறங்கும் போது இங்கே வசனம் சொல்லுகிறது, அந்நிய பாஷையில் பேசுகிறவன் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாகும்படி அர்த்தத்தை சொல்ல வேண்டும். சபையில் சத்தமாக நீங்கள் அந்நிய பாஷை பேசினா உடனே அர்த்தம் சொல்லணும். அப்படி இல்லாவிட்டா அந்நிய பாஷை பேசக்கூடாதுன்னு பைபிள் சொல்லவில்லை. உங்களுக்கும் தேவனுக்கும் தெரிய பேச கடவன். பாருங்க, ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனம் வாசிங்க.
அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லாவிட்டால் சபையிலே பேசாமல் தனக்கும் தேவனுக்கும் தெரிய பேச கடவன்.
நீங்க ஆராதனையில கூடி வரும்போது சத்தமாக உங்க பாட்டில் அந்நிய பாஷை பேசினா ஒருத்தருக்கு விளங்காது. சபைக்கு ஒரு செய்தி இருந்தால் சத்தமாக அந்நிய பாஷை பேசி அர்த்தம் சொல்லலாம். அது தீர்க்கதரிசன வார்த்தையாக வெளிப்படும். அப்படி உங்களுக்கு தீர்க்க தரிசனம் வெளிப்படலை, அர்த்தம் தெரியலைன்னு சொன்னா சபையை டிஸ்டர்ப் பண்ணாதங்க. நீங்க அமைதியா உங்களுக்கும் தேவனுக்கும் தெரிய பேசுங்க. அதான் பவுல் சொல்லுகிறார். அந்நிய பாஷை பேசக்கூடாதுன்னு சொல்லலை. சபையில சத்தமா பேசாம உங்களுக்கும் தேவனுக்கும் தெரிய பேசுங்க. நீங்க ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில பேசுகிறவர்கள் ஆரம்பத்துல பிகினிங்கில் பெற்றுக்கொள்ளும் போது சத்தம் போடுவாங்க, சிலர் கீழே விழுந்து புரளுவாங்க, அந்நிய பாஷையில பேசுவாங்க, கை கால்களெல்லாம் அடிப்பட்டு கொள்ளுவாங்க. அது ஆரம்ப நிலைமை. ஆனால் நீங்கள் ஆவியில் வளர்ந்துட்டீங்கன்னா, நீங்கள் பஸ்ஸில் போகும்போது, காரில் போகும்போது, தெருவில் நடக்கும்போது கூட பக்கத்தில் உள்ளவங்களுக்கே கேட்காதபடி நீங்கள் அந்நிய பாஷையில் தேவனோடு பேச முடியும். அது உங்களுக்கும் தேவனுக்கும் தெரிய நீங்கள் பேசிக்கொண்டே இருக்கலாம். உங்களுடைய இருதயத்திலேருந்து அந்நிய பாஷை வந்து கொண்டே இருக்கும். தேவனோடு தொடர்பில் இருப்பீங்க. அது நீங்கள் அந்த அனுபவத்துக்குள்ளே வர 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 அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. அப்போ உங்களுக்கும் தேவனுக்கும் ரகசியம், நீங்கள் மட்டும் பேசி கொண்டு இருப்பீங்க. பக்கத்தில் உள்ளவங்களுக்கு ஒன்றுமே கேட்காது. நீங்கள் அமைதியாக கண்ணை திறந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த ஆடு ஏதோ பார்க்குறாங்க. ஆனால் உங்களுடைய உள்ளத்தில் அந்நிய பாஷை வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தேவனோடு பேசிக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை.
அல்லேலூயா சொல்லுங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஒரு உன்னதமான நிலைமை எப்பொழுதும் தேவனோட தொடர்பில் இருப்பது. அதுக்கு தான் இந்த அந்நிய பாஷை. இப்போ உங்களுக்கு அர்த்தம் தெரியலைன்னு சொன்னால் நீங்கள் சபையில் சத்தம் போட்டு பேசாமல் அமைதியாக கர்த்தரோட பேசுங்க. இது வந்து ஆராதனையில், நீங்கள் சர்ச் ஆராதனைக்கு போகும்போது இங்கே வந்து ஆவியில் நிரம்புங்க, ஜெபம் பண்ணுங்க. அந்த அபிஷேகத்துக்குள்ளே நடத்தப்படுகிறதுனால நீங்கள் ஃப்ரீயாக பேசலாம், இங்கே தடை கிடையாது. ஆனால் ஒரு ஒழுங்கு கிரம சர்வீஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இடையில தடைப்படான்னு நான் கர்த்தர்ட்ட பேசுகிறேன் அப்படின்னு பேசி குழப்பத்தை உண்டாக்கக்கூடாது. சிலர் அப்படி நடந்து கொள்வாங்க. சிலர் பாருங்க நல்ல அந்நிய பாஷை பேசி நீட்டாக அபிஷேகம் பண்றாங்க. சிலர் வந்து கையாட்டிட்டு டான்ஸ் ஆடுறாங்க பாருங்க. நீங்கள் அடக்கணும், ஒழுங்கீனமாக நடக்கக்கூடாது. எனக்கு தெரியாதெல்லாம் சொல்லக்கூடாது, தெரியும். நீங்கள் அந்நிய பாஷை, அதாவது தீர்க்கதரிசனுடைய ஆவி தீர்க்கதரிசிக்கு அடங்கி இருக்கிறது. சில சமயம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஆவியானவர் நிரப்புவார், அது வேற. சும்மா அந்த பிசாசை பிடிச்சவங்க டான்ஸ் ஆடுற மாதிரி ஆடினா அது ஆவி, அது அது ஆவியானவர் கிடையாது. ஆவியானவர் எல்லாவற்றையும் ஒழுங்கும் கிரமமாய் செய்கிறவர். அல்லேலூயா. கையாட்டிக்கிட்டு அப்படி பிசாசு மாதிரி நடந்தா அது ஆவியானவர் இல்லை. அதுதான் வாலண்டியர்ஸுகளுக்கு தெரியணும், உங்களுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ண தெரியணும். ஆவியானவர்னா எப்படி செயல்படுவார். இந்த சில கள்ள ஆவிகள் ஆவியானவர் மாதிரியே செயல்படும். பிசாசு கூட அந்நிய பாஷை பேசுவான், தெரியுமா உங்களுக்கு? பிசாசு அந்நிய பாஷை பேசுவான். அந்நிய பாஷை பேசுகிற எல்லாம் ஆவியானவர் கிடையாது. பிசாசு கூட அந்நிய பாஷை பேசுவானா? அவன் விழுந்து போன தூதன் தானே, தூதர் பாஷை பேசுவான். அவனுக்கு தூதர் பாஷை தெரியும். அவன் விழுந்து போன தூதன். நீங்க அதை டிஃபரன்ஷியேட் பண்ண தெரியணும். ஆவியானவர்னா டிசிப்ளினா நடப்பார், ஒழுங்கினமா செயல்பட மாட்டார். ஏதாவது ஒரு டைமில் கட்டுக்கடங்காம அபிஷேகம் ஊற்றம் விடும்போது சிலர் வந்து கீழே விழுவாங்க, புரளுவாங்க, சாஸ்தாங்க விழுவாங்க. அதை நம்ம இந்த மாதிரி கூட்டத்தில் தான், சர்ச்சில் போய் அப்படி பண்ணக்கூடாது. இது அபிஷேகத்துக்காக நடத்துகிற இடம், அதனால உங்களுக்கு ஃப்ரீயாக விடுகிறோம். சர்ச்சை ஆராதனையில் போய் ஒழுங்கினமாக நடக்கக்கூடாது. அப்படிலாம் என்னை அடக்க முடியல அப்படின்னு துள்ளிக்கிறது, குதிக்கிறது, கையை வீசிட்டு போகிறது, சபையை விட்டு விலக்கிடுவாங்க உங்களை. அதெல்லாம் தப்பு. கொஞ்சம் புரிந்து கொள்ளணும், மெச்சூரிட்டி ஆகணும், குழந்தைத்தனமாக இருக்கக்கூடாது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முதிர்ந்த அனுபவத்துக்குள்ளே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரணும். சிலருக்கு அப்படி டான்ஸ் ஆடினாதான் நான் எல்லாரையும் விட அபிஷேகம் பத்துக்குன்னு பெருமை, அதில் பெருமையின் ஆவிக்குரிய செய்துன்னு அர்த்தம். எல்லாரையும் உங்கள் பக்கமாக அட்ராக்ட் பண்ணுறீங்க, அது பிசாசனுடைய ஆவி, அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. கவனமாக இருக்கணும். எங்களுக்கு தெரியும் எது அபிஷேகம் எது பிசாசு அப்படின்னு எங்களுக்கு தெரியும், தெரியாமலாம் இல்லை. சும்மா கையை வச்சுட்டு ஆட்டிக்கிட்டு அப்படியே துள்ளி குதிச்சுக்கிட்டு பொல்லாத ஆவி அது, ஏமாத்துகிற ஆவி.
எப்படியோ நீ கூட்டத்தில் இருந்தால் அந்த ஆவி போயிரும்னு தெரிஞ்சு ஜெபிச்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அதனால இனிமே பாருங்க, ஒருத்தர் ஆட மாட்டாங்க. ஆடி பாருங்க. டிசிப்ளின், ஒழுங்கு இருக்கணும். ஆவியானவர் ஒழுங்கினமா செயல்பட மாட்டார். அல்லேலூயா சொல்லுங்க. தீர்க்கதரிசனுடைய ஆவி தீர்க்கதரிசிக்கு அடங்கி இருக்கிறது என்ன வேதம் சொல்லுது. நல்லா தெரியும் அவங்களுக்கு. கவனம். நீங்க இன்னும் கொஞ்சம் ஆவியில வளரணும். நீங்க டிஸ்கரேஜ் ஆயிடக்கூடாது. டக்குன்னு ஒரு மாதிரி நீங்க ஆயிடக்கூடாதுன்னு நாங்கள் நிறைய சொல்லுவதில்லை. நீங்க வளர்ந்துருவீங்க, கற்றுக்கொள்வீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். இதெல்லாம் கடைபிடிக்கணும். அப்போ ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையில பேசும்போது அதுக்கு அர்த்தம் இருக்குது. எனக்கு அஞ்சு வருஷமா ஆறு வருஷமா தெரியாது. நான் வந்து ஒரு புஸ்தகத்தை வாசிக்கும் போது இந்த வசனத்தை கொண்டாண்டவர் பேசினார். நீ பேசுகிற அந்நிய பாஷைக்கு அர்த்தம் இருக்குடா மகனே அப்படின்னு. இது வரைக்கும் யாருமே சொல்லி கொடுக்கலையே. எனக்கு ஒரு ஆசை, நான் பேசுகிற அந்நிய பாஷைக்கு எனக்கு அர்த்தம் தெரியணும், ஆண்டவரே இந்த அர்த்தத்தை எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு. நான் தோட்டத்துக்கு ஜெபிக்க போவல, காட்டுக்குள்ளே அந்த மாதிரி ஜெபிக்க போன ஒரு நாள் இந்த வசனத்து மேலே கை வச்சு, ஆண்டவரே நான் பேசுகிற அந்நிய பாஷைக்கு அர்த்தம் தெரியும்னு பைபிளில் இருக்குது, எனக்கு அர்த்தம் தெரியணும். நான் இத்தனை வருஷம் அர்த்தமே தெரியாமல் அந்நிய பாஷை பேசிக்கிட்டு இருந்தேன். நான் பேசுகிற அந்நிய பாஷைக்கு அர்த்தம் தெரியணும், எனக்கு அர்த்தம் சொல்லித்தாங்க, எனக்கு அர்த்தம். இந்த வசனத்தை வைத்து உண்மையாக சின்சியராக தாகத்தோடு நான் ஜெபம் பண்ணினேன். பல நிமிட நேரம் காத்திருந்து ஜெபித்த போது திடீரென்று ஆவியானவர் வந்து என் மீது இறங்கினார். அந்த அனாயிண்டிங் அபிஷேகம் வந்து இறங்கின உடனே நான் ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை பேச ஆரம்பித்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிடம் அப்படியே பேசிக்கொண்டே இருக்கும்போது டக்குன்னு நான் பேசுகிற அந்நிய பாஷைக்கு ஆண்டவர் அர்த்தம் சொல்றார். ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்படுகிறது. என்னோட ஆண்டவரை என் மூலமாய் பேசுகிறார். என்னங்க அப்படிலாம் உண்டா? பேசுவார். நான் பேசுகிற அந்நிய பாஷை மூலமாகவே எனக்கு ஆண்டவர் செய்தி கொடுக்கிறார், பேசுகிறார். அந்த அர்த்தம் அப்படியே வெளிப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறாரு. நான் கொஞ்ச நேரம் ஆண்டவனை நிறுத்திட்டு, இது உண்மை ஆண்டவரே, நானா கற்பனையா நினைக்கிறேனா, நானா பேசுகிற அந்நிய பாஷைக்கு அர்த்தம் இதுவா இருக்குன்னு நானா நினைத்து கொள்ளுகிறேனா, இது உண்மையா நீர் வெளிப்படுத்துகிறார் எனக்கு தெரியலையே, குழப்பமா இருக்குன்னு நினைச்சேன். மறுபடி ஆவியானவர் நிரப்பினார். நிரப்பி சொன்னா, அந்நிய பாஷை பேசிட்டு சந்தேகப்படாதே, நான் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறேன் என் ஆண்டவர் பேசினார். அந்த நாள்ல இருந்து நான் அந்நிய பாஷை பேசினா எனக்கு அர்த்தம் விளங்கும், என் இருதயத்தில் அது விளங்கும். நான் ஜெபிக்கிறேனா, துதிக்கிறேனா, மன்றாடுகிறேனா, பரிந்து பேசுகிறேனா, யுத்த ஜெபம் பண்றேனா, என் ஆவியில தெளிவா தெரியும்.
அல்லேலூயா. நீங்க அடுத்த ஸ்டேஜுக்கு வரணும். வெறும் அந்நிய பாஷையே பேசி பேசி நமக்கு யாரும் சொல்லி கொடுக்காததுனால அதுக்குள்ளேயே நம்ம இருக்கிறோம். நீங்க பேசுற அந்நிய பாஷைக்கு அர்த்தம் இருக்குது. நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டால் சொல்லி தருவார். அது வெளியே சொல்லக்கூடாது, அது ரகசியம். நீங்க ரகசியம் காக்கிறதா இருந்தா கர்த்தர் உங்களுக்கு பேசுவார். நீங்க ஓட்டவாயா இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்கள்கிட்ட பேச மாட்டார். ரகசியம்னா ரகசியத்தை காத்துக்கொள்ளணும். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. சிலர் ஜெபிக்க வருவாங்க. வரும்போது அவங்க ஒரு காரியம் சொல்லுவாங்க, இதுதான் பிரச்சனை, இதுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா அப்படின்னு ஜெபிக்கலான்னு முழங்கால் போடுங்கன்னு ஒன்று டக்குன்னு ஒரு அனாயிண்டிங் அபிஷேகம் இறங்கும். அந்நிய பாஷையில் பேசின உடனே அந்நிய பாஷையில் பேசி ஆவியானவர் உள்ளுக்குள்ளே சொல்லுவார், இவ சொன்னது பொய், அது உண்மை இல்லை, உன்கிட்ட பொய் சொல்லுகிறாள், இதுதான் உண்மைன்றதை ஆவியானவர் பேசிடுவார் உள்ளத்தில். அந்நிய பாஷை மூலமாக எங்களுக்கு பதில் வந்துடும் உள்ளுக்குள்ளே. ஆனால் அதை வெளியே சொல்லக்கூடாது, அது ரகசியம். ஆண்டவர் வந்து நீ செபிக்கிறதற்காக உனக்கு வெளிப்படுத்துகிறேன், இதுதான் ரியல் ப்ராப்ளம், அவ உன்னை சொன்னது பொய். அப்போ நாங்கள் மன்றாடும், ஆண்டவரே மன்னியும். அப்போ என்ன செய்யறது? மன்னியும், இரக்கம் செய்யும், மன்னித்து இந்த மகளுக்கு உதவி செய்யும். ரியல் ப்ராப்ளம் தெரிஞ்ச உடனே நாங்கள் ஆண்டவரிடத்தில் பரிந்து பேசி ஜெபிப்பது. அப்போ வந்து அந்நிய பாஷையிலனா தமிழில் ஜெபிச்சா அவங்களுக்கு புரிஞ்சு சிலர் இடரல் ஆயிடுவாங்க. அதனால அந்நிய பாஷையிலே ஜெபிக்க வைப்பார் ஆண்டவர். அவங்களுக்கு உதவி செய், இன்னைக்கு அறியாமல் இருக்கிறாங்க, நாளைக்கு மாறிடுவாங்க. இதெல்லாம் ஊழிய பாதையில் கர்த்தர் கற்றுக் கொடுத்த ரகசியங்கள். இதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. அவங்களை குறித்த ரகசியத்தை வெளியே சொல்லக்கூடாது. ஜெபத்துக்காக கர்த்தர் எங்கிட்ட பேசுவார். ரகசியம் இதெல்லாம் ஊழிய பாதையில் இருக்குது. நிறைய காரியம் இருக்குதுங்க. ஆவிக்குரிய உள்ள நுழைஞ்சிங்கன்னா ஆவியானவர் அவ்வளவு அழகாய் நடத்துவார். அப்போ நம்ம ஒரு சிந்தனை கூட காமிச்சிருவார். இவங்க என்ன யோசனையோடு வந்திருக்கிறாங்க, உன்கிட்ட பேசுறது வெளியே பேசுறது பொய், ஆனால் உள்ளுக்குள்ளே வேறன்னு கர்த்தர் காண்பிப்பார். அப்போ அதெல்லாம் சொன்னால் இடரல் ஆயிடுவாங்களா? அதனால் அந்நிய பாஷையிலே ஜெபிச்சிடுறாரு. ஆவியானவரை நீங்களே ஜெபம் பண்ணுங்க இவங்களுக்காக. அப்போ ஆவியானவர் விண்ணப்பம் பண்ணுவார். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தாறுல, நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காய் வேண்டுதல் செய்கிறார். அப்போ ஆவியானவர் வேண்டுதல் செய்வார்.
பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பவுல் ஜெபத்தை குறித்து சொல்லும்போது எபேசியர் ஆறு பதினெட்டில் எந்த சமயத்திலும் ஜெபிக்கணும், எல்லா காரியத்திற்காக ஜெபிக்கணும், மன உறுதியோடு நம்மை ஜெபிக்கணும், பரிசுத்தாவிக்குள்ளே ஜெபிக்கணும்னு அருமையான ஆலோசனை கொடுத்திருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவிக்குள்ளே நிறைந்து நம்மை ஜெபிக்க வேண்டியது மிகவும் அவசியம். அப்போதான் ஆவிக்குரிய ரகசியங்களை அறிந்து நாம் வந்து கருத்தாய் வல்லமையோடு ஜெபிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வந்து ஆவியானுடைய உதவியோடு ஜெபிக்கும் போது தான் நம்முடைய ஜெபத்தில் ஒரு வல்லமை காணப்படும். அப்போ அந்த வல்லமைக்காக நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, நானும் பரிசுத்த ஆவிக்குள்ளே ஜெபிக்கணும், அந்த ஆவியானுடைய வல்லமை எனக்கு அவசியம், என்ன அந்த வல்லமையினால் நிரப்பும்னு கேளுங்க. உங்களுடைய ஜெப வாழ்க்கை வித்தியாசமாய் மாறிவிடும். ஜெபிக்கலாமா? ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு மனதோடு கூட உங்களுடைய வலது கரத்தை உயர்த்தி என்னை பரிசுத்த ஆவியினால் நிரப்புங்கப்பா, நான் ஆவில நிரம்பி ஜெபிக்கணும், பரிசுத்த ஆவிக்குள்ளே ஜெபிக்கணும், ஆவிக்குரிய ரகசியங்களை அறிந்து நான் ஜெபிக்கணும், ஆண்டவரே கிருபை தாங்கன்னு சொல்லி கேளுங்க. தகப்பனே, யார் யார் கரங்களை உயர்த்தி பரிசுத்தாவியுடைய வல்லமைக்காக ஜெபிக்கிறார்களோ அந்த பிள்ளைகளோடு இணைந்து அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவிக்குள்ளே ஜெபியுங்கள் என்று நீர் எழுதி கொடுத்திருக்கிறபடியால் உம்முடைய பிள்ளைகளை பரிசுத்தாவின் வல்லமையினால் நிரப்புவீராக, அக்கினியாய் கர்த்தர் மாற்றுவீராக. பரிசுத்த ஆவிக்குள்ளே ஜெபிக்கிற அனுபவத்தை ஆண்டவர் கொடுப்பீராக. ஆண்டவர் ஒவ்வொருவரை அனலாய் மாற்றுவீராக. ஆதி திருச்சபை விசுவாசிகள் ஜெபித்த போது அந்த இடம் அசைந்தது என்று வாசிக்கிறோமே. நாங்கள் ஜெபிக்கும் பொழுதும் இடம் அசையத்தக்கதாய், சாத்தானுடைய அஸ்திபாரங்கள் அசையத்தக்கதாக ஆண்டவரை தேவ வல்லமையினால் நிறைந்து ஜெபிக்க கிருபை தாரும். ரகசியங்களை அறிந்து ஜெபிக்க கிருபை தாரும். ஒவ்வொருவரையும் அதற்காக ஆவியினால் நிரப்பும், அக்கனியினால் நிரப்பும். இன்று முதல் உம்முடைய அபிஷேகத்தின் வல்லமை அவர்கள் மேலே தங்கி இருக்கட்டும். ஜெபத்திலே பயன்படுத்தட்டும். உம்முடைய வல்லமை இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். அக்கினி இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய அபிஷேகத்தின் வல்லமையினால் நிரப்பிக் கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, தேவ செய்தியை கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். அதுவரை தேவ கிருபை நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.